63 சங்கீதம் 1-5 வசனங்களை வாசிங்க.
தேவனே, நீர் என்னுடைய தேவன்.
எப்படி எது வேணும் தெரியுமா? திருப்தி உங்களுக்கு வேணுமா? தேவனிடத்துல சேருங்க. இப்ப ஒண்ணு கேட்க, எத்தனை பேர் 4:30 மணிக்கு எழும்பி இந்த அதிகாலை ஜெபத்துக்கெல்லாம் இருப்பிய? ஏன்னா அதிகாலை வேதம் சொல்லுது இருட்டோடே எழும்பி ஜெபம் பண்ணாங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை பொறுத்து. இங்க நீங்க பாருங்க, அந்த காலத்துல உள்ளவங்களை எத்தனையோ வருஷங்களுக்கு முன்னாடி சொல்றாங்க, அதிகாலமே உம்மை தேடுகிறேன். நீங்க விடிய விடிய நல்ல பிரசங்கம் கேட்கறீங்க, ஆனா எத்தனை பேர் அதிகாலையில் 4 மணிக்கெல்லாம் எழும்பி ஜெபம் பண்றீங்க? ஏன் தெரியுமா? வேதனையோட சொல்றேன், வேதனையோட சொல்றேன். ஏன்னா விசுவாசிகள் அந்த அனுபவத்துல இல்ல. ஏன் அனுபவத்துல இல்ல? அந்த அனுபவம் உங்களுக்கு கஷ்டமா இருக்கு. ஏன் கஷ்டமா இருக்கு தெரியுமா? நீ என்னுடைய தேவன் என்று சொல்ல உங்களால முடியல. பணமும் பொருளும் செல்வமும் உங்களுக்குள்ள இருதயம் முழுவதும் நிறைஞ்சிருக்கனால அதிகாலையில எழும்பி தேட தோணாது. இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு வாசிங்க.
தேவனே, நீர் என்னுடைய தேவன்,
தேவனே நீர் என்னுடைய தேவன்.
அதிகாலமே உம்மை தேடுகிறேன்.
அதிகாலை சங்கீதக்காரனுக்கு ஏன் திருப்தி தெரியுமா? அந்த இருதயம், ஏய் செத்தா எதுவுமே கொண்டு போறது கிடையாது, என் தேவனை சம்பாத்தியம் பண்ணு, என் தேவனை சம்பாத்தியம் பண்ணு, என் தேவனை சம்பாத்தியம் பண்ணு, என் இருதயத்தின் நினைவுகள் எல்லாம் அவராயிருக்கணும். நான் அவருக்காக வாழணும், அவருக்கு புகழ் சேர்க்கணும், அவருக்கு கீர்த்தனம் சேர்க்கணும், அவருக்கு கனம் சேர்க்கணும், அவருக்கு மகிமை சேர்க்கணும், அவருக்கு அடிமையா இருக்கணும், அவருக்காக வாழணும். என்னுடைய தேவன். யாருக்காவது உங்க இருதயத்துல அப்படி ஒரு தனிப்பட்ட உறவு இருக்கா? அதான் ஏன் முக்கியம். என்னுடைய தேவன், என்னுடைய இயேசு, என்னுடைய இரட்சகர், என்னுடைய சொந்தகர். நான் துஷ்டனும் துன்மார்க்கனும் அசுத்தனும் பாவியும் ஆகாதவனும், ஆனா என்னையும் மீட்டாரே, என்னையும் ரட்சித்தாரே, என்னையும் பாதுகாக்கிறாரே, எனக்கு சுகம் இல்லைன்னு சொல்லும்போது ஆண்டவரேன்னு சொல்லுவோம். அது அப்படியே மாறி போகுதே. அப்படி யோசிங்க. அப்போ என்னுடைய தேவன் ஆண்டவரேன்னு கண்ணீர் வடிக்கும், என்னால முடியல, கஷ்டமா இருக்கு, அது அப்படியே மாறி போகுதா? என்னுடைய தேவன் எனக்கு அருகாமையில் இருக்கிறார் அப்படி நினைச்சிட்டு அவரோட தொடர்புல இருங்க.
வறண்டதும் விடாய்த்ததும் தண்ணீரற்றதுமான நிலத்திலே என் ஆத்துமா உம்மேல் தாகமாயிருக்கிறது.
இப்போ ஆத்மா எதுக்கு மேல தாகமா இருக்கு? அவங்கள போல இருக்கணும், இவங்கள போல இருக்கணும், பணம் சம்பாத்தியம் பண்ணணும். ஆனா சாட்சி எப்படி இருக்கு தெரியுமா? என் ஆத்துமா உம்மேல் தாகமா இருக்கு. அந்த மனுஷனுக்கு எது இல்லாம இருந்தாலும் கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார். ஒண்ணுமே நான் கொண்டு வரல, ஒண்ணுமே கொண்டு போறது இல்லை. ஏன்? என் ஆத்துமா எங்க இருக்கு? உண்மையில் தாகமா. அதான் மனைவி சொன்னா, தேவனை தூசிச்சு உயிரை விடு, போட்டி பைத்தியக்காரி. என்ன சொன்னா, என் தேவன் உயிரோடு இருக்கிறார், நான் உயிரோட வாழ்றது என் சொத்துக்காக இல்லை, என் பிள்ளைகளுக்காக இல்லை, என் செல்வத்துக்காக இல்லை, அவர் உயிரோடு இருக்கிறதுனாலே அவரை ஆராதிப்பதற்காக என்னுடைய ஆதாயம், என்னுடைய பலன், என்னுடைய சம்பத்து எல்லாமே என் தேவனே என்றார். அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
வாசிங்க.
என் மாம்சமானது உம்மை வாஞ்சிக்கிறது.
யாருக்கு மாம்சம் வாஞ்சிக்குது? இப்ப மாம்சம் புள்ள என்ன விட்டா நைட்டு ஒரு வேலை போயிரும், அப்படித்தானையா? மாம்சம் பலன் இருக்கும்போது ஜெபத்துக்கு கழிக்க தோணல, முழங்கால் நிக்க தோணல. ஆனா அந்த மாம்சத்தை எதுல செலவிடுறீங்க? அந்த மாம்ச பலத்தை வேலைகளுக்கு செலவு பண்றீங்க.
என் மாம்சமானது உம்மை வாஞ்சிக்கிறது. அந்த மாம்சத்தை இருக்கக்கூடிய, அதான் ஆண்டவர் சொல்லிட்டார், முழு பலத்தோட, முழு இருதயத்தோட, முழு ஆத்மாவோட தேவனை சிநேகிக்கிறதை விரும்புறாரு. அந்த பலத்துல ஸ்தோத்திரிக்கணும். உங்க மாம்சத்துல பலன் இருக்கு, நீங்க என்ன செய்யணும்? ஊக்கமா பாடணும். பாடுறீங்களா? அவரை மையப்படுத்துறீங்களா? இல்ல. இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? என் ஆத்மா உண்மையில் தாகமாயிருக்கு, என் மாம்சமானது உம்மை வாஞ்சிக்கிறது, அதனால இருக்கிற பலத்துல உமக்கு பிரியமாய் ஜீவிக்க விரும்புறேன். 5ஆம் வசனம் வாசிங்க.
நிணத்தையும் கொழுப்பையும் உண்டது போல என் ஆத்துமா திருப்தியாகும்.
தேவனுக்கென்று வாழுங்க, தேவனோடு இருக்க விரும்புங்க, தேவனிடத்துல ஜெபத்துல உங்க நேரத்தை செலவிடுங்க. உங்களுக்கு என்ன பாக்கியம் தெரியுமா? நிணத்தையும் கொழுப்பையும் உண்டது போல என் ஆத்மா திருப்தியாகும். பொருட்கள் கிடைச்சா அந்த நாள் ஒரு திருப்தி, அடுத்த நாள் அந்த ஆத்மா வெற்றும் வெறுமையா இருக்கிறதுனால, அந்த ஆத்மா ஒரு மாய ஜால ஜாடி மாதிரி இருக்கிறதுனால என்ன ஆகுது? திருப்தி இல்லை. அடுத்து வேற ஒரு பொருளுக்கு பின்னாடி போவீங்க. ஆனா ஆண்டவருக்குள்ள உங்க ஆத்மா திருப்தி ஆகும் போது அந்த திருப்தி எப்படிப்பட்ட திருப்தி தெரியுமா? நிணத்தையும் கொழுப்பையும் உண்டது போல என் ஆத்மா திருப்தியாகும். அதுக்கு மேல திருப்திப்பட ஒரு இடமே இல்லாதவனுக்கு அது நல்ல மூக்கு முட்டை சாப்பிட்டு இனி வைக்கிறதுக்கு இடமே இல்லாத ஒரு நிலைமை ஆகும்போது இந்த யாப்பம், அது இப்ப வரல, யாப்பம் விட்டா எப்படி விடுவீங்களா? அதே மாதிரி அதுக்கு மேல சாப்பிட முடியாது. அந்த அளவுக்கு ஒரு திருப்தி எப்படி கிடைக்கி? யாருக்கு கிடைக்கி? தேவ மனுஷனுக்கு கிடைக்கி, தேவனோட உறவுல அவனுக்கு கிடைக்கி. நிணத்தையும் கொழுப்பையும் உண்டது போல
நிணத்தையும் கொழுப்பையும் உண்டது போல என் ஆத்துமா திருப்தியாகும். என் வாய் ஆனந்த களிப்புள்ள உதடுகளால் உம்மை போற்றும்.
முதல் காரியம் எதுக்கான ஜெபம் பண்ணுங்க? உங்க இருதயம் பணம், பொருள், இப்படிப்பட்ட விக்கிரகங்கள்ல இருக்குது, அதுல இருந்து விடுவிக்கப்பட்டு இயேசு மாத்திரம் போதுங்கிறதான ஒரு மனநிலைமைக்குள்ள நீங்க வர்றதுக்காக மாத்திரம் ஜெபிங்க.